இஸ்லாம் அவங்க நமக்கு நிறைய விஷயங்கள சொல்லி தந்திருக்காங்க அதில் இன்னொரு குறிப்பான விஷயம் பேரண்டிங்கோட விஷயம் இன்னைக்கு ஒரு யூத்தாக இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் தங்களுடைய பெற்றோர்களை எப்படி பார்த்துக்குது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும் அது எப்படி பார்த்துக்கணும் எப்படி குரான் சொன்னால் நம்ம கொழை கடது அப்படின்னு யா ஷபாபல் உம்மா அந்த உம்மத்துடைய வாலிபர்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில் அதுதான் அதோடைய சிறப்புகளையும் இதோடைய வசனங்களையும் நிறைய சொல்லலாம் ா அல்லாவை வணங்குதலுக்கு பிறகு அல்லாவுடைய மார்க்கம் ஒரு விஷயத்தை முக்கியத்துவப்படுத்தினா என்ன பில்வா இது யசானா பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள்னு தான் சொல்லுது ரப்பு எனக்கு செஞ்சிட்டியா கடமை அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் ஒருத்தர் கடமை செய்யணுமா யாரு உன்னுடைய பெற்றோர்கள் தான் சுல்லா சல் கேட்கும் கேட்கும்போது யாரை சொல்லலாம் உலகத்திலேயே நான் நெருக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உறவு யார் அப்படின்னு கேட்கும் அல்லம் சொன்னாங்க உம்முக் அதுக்கு பிறகு மார்க்க ஒரு மனிதனுக்கு பங்கு அல்லாவுக்கு அப்புறம் கொடுக்கறதுக்கு உள்ள உரிமை அப்படிங்கிறது பெற்றோர்களுக்குதான் சுல்லி சொல்லி இருக்காங்க நிறைய ஹதீதிகள் இருக்கு ஒரே ஒரு ஹதீதை மட்டும் சொல்லிட்டு நான் ஒரே ஒரு ஹதீஸையும் ஒரே ஒரு நபித்துடைய செய்தியும் மட்டும் சொல்லிக்கிறேன் ஒரு சஹாபி வந்து கேட்குறது அசுல் என் தந்தை மரணமானதற்கு பிறகு அவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கா அவர் இல்லை நான் என்ன செய்கிறது அவருக்கு நன்மை போகணும் அவருக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லணும் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க அசுல்லாஸ்வாஸ்லாம் சொன்னாங்க ஓ எக்ராமு சதீக்ஹிமா சதீக்னா உன் தந்தை தாயுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்தினாங்க யாகை ஒரு பெற்றோர் மரணித்ததற்கு பிறகு அவர்களுடைய நண்பர்களுக்கு நண்பர்களிடத்தில் கண்ணியமாக நடந்துக்கோன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் அந்த தாய் தந்தை எப்படி நடந்துக்க சொல்லும் இல்லையா ஒரு சஹாபிட்ட வந்து கேட்குறாங்க யார் தோழரே நான் கொலை செஞ்சேன் ஒரு தவறு செஞ்சுட்டேன் ஒரு பெண்ணை கொலை செஞ்சுட்டேன் எனக்கு திருமணம் செய்ய வந்தாங்க அவங்க வேற திருமணம் செய்ய முற்படுத்திட்டாங்க நான் கோவத்தில் கொலை செஞ்சுட்டேன் எனக்கு உலகத்தில் தண்டனை கிடைக்க போகுது ஆனால் அதை குறித்து கவலைப்படலை எல்லா எனக்கு மன்னிப்பு உண்டாக நான் செய்த தவறுக்கு இந்த சஹாபி சொன்னாங்க எல்லா இடத்துல மன்னிப்புண்டான்னு கேட்குறியே உம்மு கஹையா உன் தாய் உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க அவர் சொன்னார் என் தாய் உயிரோடு இல்லை அப்படின்னாங்க சரி எல்லா இடத்துல தௌபா செஞ்சுக்க பாவம் மன்னிப்பு கேட்டுக்கன் அங்கிருந்த தோழர்கள் கேட்டாங்க தோழர் ஏன் அவருடைய தாய் உயிரோடு இருந்தீங்களான்னு கேட்டாங்க அவர் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்புக்கு ஏன் தாய் உயிரோடு இருக்காங்களான்னு கேட்குறீங்க அப்போ அவர் சொன்னார் தோழர்களே இன்னிலா அல்ல முலன் அல்லாவிடத்தில் நெருங்குவதற்குரிய ஒரு செயலை இந்த உலகத்தில் நான் பார்க்கல ஒரு மனிதன் தன் தாய்க்கு பணி செய்வதை தவிர நாங்கள் இதான் மார்க்கம் உன் தாய் தந்தையை திருப்திப்படுத்தாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் வாழ்ந்தாலும் சரி அவனுடைய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாத வாழ்க்கை தான் அவன் அல்லாவுக்கும் நாளைக்கு மறுமையில் போய் ரப்பை அவன் அடியான்னு நிற்க முடியாது உலகத்திலேயும் அவன் தோத்துட்டான் அல்லாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அடியான நம்பிக்கையோடு வாழணுங்கிற அடியான் உலகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கடமை மிக முக்கியமானது அல்லாவுக்கு அப்புறம் பெற்றோர்கள் அப்படின்றது கண்ணியமாக நடந்துக்கணும் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களாக இன்றைக்கி வெகு தூர பயணம் வெளிநாடு பயணம் அல்லது வெளியூர் வெளியூருடைய கல்லூரி படிப்பு இப்படின்னு பெற்றோர்களை விட்டு விலகி வாழக்கூடிய காலகட்டமாக உலகமாக இது ஆயிடுச்சு தனி குடும்ப தனி குடும் மொத்தமாக கூட்டு குடும்பம் யார் இருக்கிறதில்ல தனித்தனி குடும்பங்கள்லாம் மாறிடுறாங்க மனைவி வந்துடுறாங்க குழந்தை வந்துடுறாங்க அவர் வெளிநாட்டில் இருக்கிறார் அடுத்து நிறைய ஆண்டுகள் பெற்றோர்கள் ஊரில் இருக்கிறாங்க இந்த நேரத்தில் எவ்வளவு பேணுதலோட கண்ணியத்தோடு பெற்றோர்கள் அரவணைத்து போகணுமோ எவ்வளோ கண்ணியமான முறையில் பேசணுமோ எவ்வளோ அன்பாட முறையில் பேசணுமோ அந்த அடிப்படையில் அவங்களுடைய உறவு கொள்ளணும் எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான் எல்லாம் அவங்களுக்கு ஒரு நாளில் ஒரு முக்கியமான பறக் அல்லாஹ் உங்களுடைய ஒரு நாளுடைய ஒரு அல்லாவுடைய அன்பையும் அல்லாவுடைய அருளையும் பறக்கத்தையும் அந்த நாளுக்கு கொடுக்கணுமா ரெண்டு விஷயத்தை செய்வாங்கன்னு சொல்லுவேன் அது வந்து சுல்லா சிவாஸ்லாம் காட்டின வழிமுறை அப்படின்னு நான் சொல்ல வரல அது ஹதி சில அடிப்பில் நமக்கு புரிகிறது ரெண்டு விஷயத்தை செய்யுங்க ஒன்று காலையிலையும் மாலையிலையும் குரான் ஓதுங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் அது உங்களுக்கு சொல்யூஷனாக இருக்கும் ரெண்டாவது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நானும் அதில் குறைவுபடுறேன் எல்லாம் என்ன மன்னிக்கணும் இது மூலியமாக எல்லாம் என்ன சீர்திருத்தணும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் தாய் தந்தைகிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க அவங்க உயிரோடு இல்லையா அவங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுங்க எல்லாம் உங்களுக்கு வறுக்கம் செய்யும் அது மூலியமாக உங்களுடைய நிலைமையை ஒரு தாய் தந்தை புரிந்து உங்களுக்காக கையேந்திட்டாங்கன்னா எல்லா இடத்துல அந்த துவா மறுக்கப்படவே செய்யாது ஒரு தாய் கேட்கக்கூடிய அந்த இஹ்லாஸான து ஆ மாதிரி இந்த உலகத்தில் யாரும் உங்களுக்காக துவா செய்ய மாட்டாங்க அந்த உறவை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாம் அவங்களோட இருப்பான் அந்த உறவை விட்டுட்டிங்கன்னா எல்லாம் அவங்களோட ஒருபோதும் இருக்க மாட்டான்